Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து உள்ளேயே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒருத்தர் வந்து கட்சிக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அடிச்சு இது பண்ணாங்க. அப்படி இருந்தும் கூட இன்னமும் வந்து இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்தது.
தரவேட்டி கூட கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னமும் வந்து பொதுச் செயலாளர், தலைவர் இந்த மாதிரி மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ இதில் வந்து புதுசாக வேற இப்போ அதிமுகவுக்கு சின்னம் தொடர்பாக ஏதோ புது பிரச்சனை ஒன்று வந்திருக்குதாமே.
அது ஆக்சுவலாக புது பிரச்சனை இல்லை, பழைய பிரச்சனை தான். அதை வந்து திடீர்னு ஊடகங்கள் வந்து அப்படி எடுத்து வச்சு அதிமுக ஒன்றுன்னா அதிமுக மேலே நம்பிட்டு அக்கறை, இவங்களும் இம்புட்டு அக்கறையா உனக்கு அப்படின்னு நம்ம மனோரமா ஆட்சி வயசில் இது பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம ஊடகங்களுக்கு வந்து அதிமுக ஒன்றா உடனே பதற ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல எண்ணத்தில் இல்லை, அதிமுக நாசமாக போயிடாதா அப்படின்னு அவங்களுக்கு வாங்கின பேமெண்ட்டுக்காக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் அதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். என்னென்னா, சூரியமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அதிமுக நடந்த 2017லேருந்து 18 வரைக்குமான மாற்றங்கள் குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு பல புகார்கள் கொடுத்தேன். அவங்களாம் வந்து எதுவுமே கேள்வி நடவடிக்கை எடுக்கலை. இப்போ கடைசியாக வந்து அதிமுக தொடர்பாக பல்வேறு சிவில் வழக்குகள் வந்து நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இரட்டை சின்னத்தை எப்படி நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒதுக்குவீங்க? நீதிமன்ற தீர்ப்புகள் நிலுவையில் இருக்கும் பொழுது எப்படி ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு மனு கொடுத்துருந்தேன். மனு கொடுத்ததை 2020 கொடுத்து இன்ன வரைக்கும் எனக்கு விசாரிக்கவே இல்லை. அதனால் விசாரிக்க சொல்லி நீங்கள் உத்தரவிடுங்க, விசாரித்து பதில் சொல்ல சொல்லி உத்தரவிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தார். உடனே வந்து உயர்நீதிமன்றம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க விசாரிக்காமல் இருக்கீங்க, ஒன்றும் ஆமாம் இல்லை ஏதாவது பதில் சொல்லுங்கள், எதுவுமே சொல்லாமல் இருந்தால் எப்படி அவருக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும்ல அப்படின்னு தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு வாரத்தில் அவருடைய புகாருக்கு நாங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுத்து பதில் அளிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்குள்ளே அவருக்கு பதில் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். உடனே வந்து அதிமுக சின்ன முடக்கம், பாஜக வேலையை காட்டியதா, இந்த சதி அந்த சதி அப்படின்னு பல உருட்டுகள் உருட்டிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக அதிமுக உடைய வழக்கறிஞர் அணி தலைவர் பி. Inbadurai வந்து ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குமான்னு சொல்லியிருக்காருன்னா, வழக்கு தொடர்ந்த நபர் சூரியமூர்த்தி அப்படிங்கிறவர் அதிமுகவே கிடையாது. அவருடைய உறுப்பினர் அட்டை 2018லேயே காலாவதி ஆயிடுச்சு. அவர் புதுப்பிக்கவே இல்லை. அவருடைய வழக்கில் ஒன்றும் பண்ண முடியாது. அதிமுக நடந்த எல்லா மாற்றத்தையும் நாங்கள் முறையாக தேர்தல் ஆணையத்துக்கு அப்பப்போ தகவல் கொடுத்துருக்கோம். அந்த மாற்றங்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கிட்டு அவங்களோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவிட்டிருக்காங்க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறதையும் அறிவிச்சிட்டாங்க. சின்னமும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து 3 தேர்தல்களை சந்திச்சிட்டோம். எடப்பாடி கிட்ட கொடுத்து 3 தேர்தல்கள் நாங்கள் சந்திச்சிட்டோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், கர்நாடகாவில் ஒரு தேர்தல் ரெண்டாங்க போல இருக்கு, அங்கே ஒரு தேர்தல், இந்த தேர்தல் ப்ளஸ் வந்து மக்களவைத் தேர்தல் மூணுத்தையும் சந்திச்சிட்டோம். அதனால் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது.
தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு. அதிமுகவுக்கு எதிராக அதிமுகவிலிருந்து ஒரு காலத்தில் வெளியேற்றப்பட்டு, அந்த காலத்திலே எம்பிஆர் வந்து பிறகு வெளியேற்றப்பட்டு இன்னமும் அதிமுகவுக்காக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய, அதிமுக ஒன்றுபடணும் அப்படின்னு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் எம்பி kc palanisamy அவர்கிட்ட கேட்டால் அவரு இதில் சொல்லிட்டார், இந்த கேஸ்லாம் ஒன்றுமே இல்லை, டம்மி, நான் போட்டிருக்க ஒரு கேஸ் ஒன்று, அதாவது அவர் போட்டிருக்க கேஸ் ஒன்று, ops வைத்தியலிங்கம் சேர்ந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொரு ஆதித்யன், ரமேஷ் ஆதித்யன் நினைக்கிறேன், அவர் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அவர் என்ன கேஸ் போட்டிருக்காங்க, எடப்பாடிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காரு, அதனால அவர் பொதுச் செயலாளர் இருந்தால் தேர்தல் வேலைகள்லாம் பாதிக்கும், அதனால அவர் பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து நீக்குங்க அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்காரு. இந்த 3 கேஸ் இருந்தால் ஸ்ட்ராங் கேஸ், வேலிட் கேஸு, இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஏற்கனவே தேர்தல் அஃபிஷியலாக வந்து இது பண்ணிட்டாங்க. அவருமே ஒத்துக்கிறார், பொதுச் செயலாளர் எடப்பாடி தான், சின்ன அவர்கிட்ட தான் இருக்குது, ஆனால் நாங்கள் கேஸ் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறாங்க.
ரைட்டு.
ஸோ அதிமுகவுக்கு வந்து ரெட்டலைக்கெல்லாம் பெரிய பாதிப்பு கிடையாது.
சரி, நம்ம நேற்று இல்லை முன்னாடி இதுக்கு முன்னாடி பேசின வீடியோக்களெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்ல, ஸ்டாலின் வந்து வேலை வெட்டி இல்லை அவருக்கு வந்து பேசிகிட்டு இருப்பார் அப்படின்னு ராமதாஸை பேசினாருன்னு சொல்லிட்டு, இதுக்கு கடலூர் பக்கம் ஏதோ கொந்தளிச்சு அங்கிட்ட ஏதோ பண்ணியிருக்காங்க போலயே.
அதாவது தமிழ்நாட்டின் காந்தி ராமதாஸ் அப்படின்னு பாமக சொல்கிறாங்க. காந்தி எப்போ கள்ள விட்டீரின்லாம் சொன்னார் அப்படின்னு தெரியல, ஓகேவா. முற்பாதியில் அவர் காந்தியாக இருந்திருக்கலாம், பிற்பாதியில் வந்து அவர் என்னவா இருந்தார் அப்படின்னு தெரியும். அதுக்காக போராட்டம் பண்ணுறேன், கடலூர் சிதம்பரம் போராட்டம் பண்ணுறேன்னு சும்மா இல்லாமல் இவங்க போகிற வர வண்டியெல்லாம் போட்டு அடித்து நொறுக்கி போலீஸ் வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போய் கைது பண்ணுற வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ பாமகவுக்கு ஏற்கனவே அந்த பேர் இருக்குது. அந்த பேர் மறுபடியும் மறுபடியும் இது பண்ணி அந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் வேலையை மறுபடியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை விமர்சனம் பண்ணிட்டாங்க, பதில் கொடுங்க, வருத்தம் தெரிவிக்க வைங்க, இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது நெருக்கடி கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பேசுங்க, சட்ட ரீதியாக திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு ஏதாவது பண்ணுங்க. அதை விட்டு விட்டு போயிட்டு கல்லை விட்டு ஏறிடுது, பச்சை கண்ணாடி உடைக்கிறது,
நாங்களா அடிக்க சொன்னோம், அவங்க அவர் மேலே இருக்கிற பாசத்தில் அது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா அதுக்கு எப்படி அவர் பொறுப்பாவார்?
நீங்கள் செய்ய வேணாம்னு சொல்லலாம்ல. உங்கள் பேச்சு மதிக்காமல் உங்கள் கட்சி தொண்டர்கள் இருப்பாங்களா? அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படிங்கிற விஷயம்.
அது அந்த கட்சியில மட்டுமா அப்படி இருக்கு? அது மாதிரி நிறைய ஆர்வக்கோளாறுகள் எல்லா கட்சியிலுமே இருக்காங்கல்ல. தலைவரின் மேல் தீராத ஒரு பற்று வச்சுக்கிட்டு தலைவரை ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, தலைவருக்காக தீக்குளிப்பேன் அப்படின்னு நிறைய பேர் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா. அது அந்த கட்சியில மட்டுமா, எல்லா கட்சியிலுமே இருக்கத்தானே செய்கிறாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு தொண்டனா இருப்பாராக்கும்.
கும்பலா பொறுத்தரில்லை ஒரு
ரைட்டு. சரி, இது போக இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை தினம், இதுக்கு வந்து 2-3 ட்வீட்டு அதெல்லாம் நம்ம கண்ணிலே பட்டுச்சு. அதுக்கு வந்து ஒரு 2-3 பேர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க போல. அது என்னென்ன விஷயங்கள்னு சொல்லிருங்க.
முதல்ல வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் தூத்துக்குடி மக்களவை உறுப்பினர் kanimozhi karunanithi அவங்களுடைய ட்வீட்டிங் வந்து அவங்க பேசுனது கரெக்டாக இருக்குது. வீதியில் வீடு தொடங்கி வீதி வரை பெண்களுக்கு எதிரான வன்முறை இருந்துக்கிட்டு இருக்கு, பெண்கள் அதெல்லாம் பண்ண முடியலன்னு. அப்படியே லெஃப்ட் திரும்பினீங்கன்னா உங்கள் அண்ணன் உட்காந்துருப்பார், நீங்கள் துணை பொதுச் செயலாளர் உட்காந்துருப்பீங்க, உங்களுக்கு லெஃப்ட்டில் அண்ணன் உட்காந்துருப்பார், இல்லை ரைட்டில் உட்காந்துருப்பார் கட்சி தலைவராக. அவர்கிட்ட சொல்லாமல, மாநிலத்தின் முதல்வர் அவர் தான். இந்த ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு அரசு எந்த அளவுக்கு நடவடிக்கை விரைந்து எடுக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்களே கேளுங்க. பெண் காவலர்களுக்கு சக காவலர்களால் பாலியல் வன்கொடுமை உள்ளாகும் பொழுது இந்த அரசு அதை எப்படி கையாளுது? அது போதும். முதல்ல கடந்த ஆட்சியில் ஒரு ஸ்பெஷல் டிஜிபி அப்படின்னு புதுசாக ஒரு டிஜிபி ஒரு ஃபோர்ஸை உருவாக்கி rajesh dass என்ற ஒரு நபர் வந்து நியமிக்கப்பட்டார். அவர் வந்து ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கு பாலியல் கொடுத்தார். அதுக்கு எதிராக அவங்க அந்த புகார் கொடுக்கக்கூடாதுங்கிற வேலையை காவல்துறையை பார்த்துச்சு. கடைசியில் அவருக்கு இது பண்ணி 3 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டு அவர் தலைமறைவாகி அப்புறம் கோர்ட்டில் இறப்பை ஆகி இப்போ வந்து பெயிலில் சுற்றிட்டு இருக்கார். அவருக்கு 3 ஆண்டுகள் தண்டனை வந்த பிறகு அவர் பதவி பறிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் அவரை விஆர்எஸ் கொடுத்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டோடு அனுப்பி வைக்கிறாங்க. அவருக்கு நீங்கள் டிஸ்மிஸோ சஸ்பெண்டோ பண்ணி அவருடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸை கட் பண்ணுறதை விட்டுட்டு ஃபோர்ஸ்டு ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லி அவருக்கு எந்த ஒரு நட்டமும் இல்லாமல் அவர் அனுபவம் இது பண்ணுறாங்க. அதே போக ஒரு ஐஜி முருகன் ஒருத்தர் இப்போ நேற்று முந்தா இன்னைக்கு இப்போ இந்த வாரத்துலேயோ வந்து ஒரு கோர்ட்டில் ஆஜராயிருக்கார். அவர் மேலேயும் வழக்கு இருந்து அவர் மேலே பிடிவாரண்டு போடப்பட்டு அவர் வந்திருக்கார். இன்னொரு காவலரும் இப்போ ரீசெண்டாக பாலியல் வன்கொடுமை வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்கார். இதே அம்மையார் கனிமொழி நடத்திய ஒரு கூட்டத்தில் பெண் காவலர்கள் மேலே திமுகவினர் அத்துமீறினாங்கிறதுக்காக அதை மூடி மறைக்கிறதுக்கு அந்த பெண் காவலர்களுக்கு இவ்வளோ அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சுங்கிறது ஊடகங்கள் வெளியாச்சே. என்னங்க கட்சி இந்த அளவுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுறீங்க. இன்னொன்று பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறீங்கன்னா ஆட்சி உங்க அண்ணன் தானே நடத்துறாரு. இந்த அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கு இந்த நடவடிக்கை எடுத்தோம் நீங்கள் சொல்லலாம்ல.
அவங்களால இப்படி திரும்பி சொல்ல முடியலையா இருக்கும், அதனால மேபி இப்படி சொல்றாங்களா இருக்கலாம்.
சொல்லட்டும் சொல்லட்டும். சரி, இவங்களாவது பரவாயில்ல, ஓகேவா. இன்னொருத்தர் ஒருத்தர் அறிக்கை மட்டுமே விடுவார்ல, அதாவது ட்விட்டரில் கட்சி நடத்திட்டு இருக்காப்ல, 27 மாநாடு போட்டார்.
ட்விட்டர் அறிக்கை.
அடுத்த நாளைக்கு வந்தால் ஒரு மாதம் ஆகி போச்சு. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து நாங்கள் வந்து கொள்கை எதிரி, சித்தாந்த எதிரி அப்படி இப்படின்னு சினிமா பஞ்சு டைலாக்லாம் பேசிட்டு சுற்றி விட்டு கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு ஒரு சண்டை அடிச்சிங்க. சிபிஐ விசாரணை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அறிக்கை, அதை பற்றி வாய் திறந்தீங்க இல்லை. பாசிசத்தை நாங்கள் வேற இருப்போம், பாஜகவை இது பண்ணுவோம், ஊழல் கபடதாரிகள், ஊழலற்ற ஆட்சி நல்லாட்சி அப்படின்லாம் வாய்க்கிலேயே வக்கனையாக பேசுனீங்களே. இப்போ அதானி குரூப்புக்கு எல்லாம் இருக்குதுன்னு அமெரிக்காக்காரன் காரி துப்பி இருக்கிறானே, பதில் சொல்ல வேண்டியதானே?
எங்களை சொல்லலைல்ல,
தமிழ்நாட்டு பணம் கொள்ளடிக்கப்பட்டிருக்குது, டான்செட்கோ பேர் இருக்குல்ல, அறிக்கை வரணும்ல.
எங்களுக்கு அது தெரிஞ்சா நாங்கள் பேச மாட்டோமா?
இல்லை ஓனர் கொச்சுவாரா?
இருக்கும் இருக்கும்.
இந்த ஓனர் கொச்சுக்காரா இல்லை பெரிய ஓனர் கொச்சுக்காரா? உங்களுக்கு தான் ஒரு ஓனர் இல்லை, ரெண்டு ஓனர் இல்லை, ரெண்டு ஓனர் இருக்காங்களே உங்களுக்கு.
எங்களுக்கு பெரிய ஓனர் தானே முக்கியம்.
மற்றவங்களுக்காக ஒரு ஓனர் தான், உங்களுக்கு வேறு ரெண்டு ஓனர்.
என்னைக்கா இருந்தாலும் ஜி ஒன்லி
சரி, பெண்களுக்கு எதிராக சொல்கிறாரு. போக்கிரி படத்தில் அண்ணன் பேசின வசனத்தை அப்படி இன்னைக்கு பொதுவில் பேசுவாரா? ஆ இல்லை, அது போக நேற்று ஒரு ட்விட்டரில் அண்ணனுடைய பெண் உரிமை வாக்கியங்கள் வசனங்கள்லாம் அப்படியே போட்டிருந்தாங்களே, இதெல்லாம் பார்த்து இப்போ வச்சுட்டு போன பேசிட்டு இருக்கீங்க. அண்ணன் வந்து கண்ணாடியை பார்த்தே வந்து இல்லை, என்னன்னா இப்போ எங்கே ஞாபகம் வருது அப்படின்னா, போனி கபூர் வந்து படம் எடுக்கிறார், ஸ்ரீதேவியுடைய கடைசி ஆசை. இங்கிலீஷ் இங்கிலீஷ் படம் நடிக்கும்போது வந்து கெஸ்ட் ரோல் அஜித் பண்ணியிருந்தார், அவருக்கு ஒரு படமாவது நம்ம தமிழில் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு ஸ்ரீதேவி கேட்டுக்கொண்டதுக்குனாக்கா படம் பண்ணுறதுக்கு வராங்க. ஹெச் வினோத்தை வந்து சைன் பண்ணுறாங்க. வினோத்தும் போய் கதை சொல்கிறாரு, பிடிச்சி போகுது. ஆனாலும் பிங்கு படத்துடைய ரீமேக் ரைட்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு இதை நீ தான் பண்ணணும் அப்படின்னு அடம்பிடிக்கிறார். சார், அதுக்கு வந்து நிறைய ஃபீமேல் டேரக்டர்ஸ் இருக்காங்க, என்னோட நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கும்போது இல்லை இல்லை பெண்கள் கிட்ட கொடுக்கக்கூடாது, தவறு செய்வது ஆண்கள் தான், அப்போது அந்த தவறுன்னு சொல்கிற இடத்துலையும் ஆண்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்து மேல் சாவணத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய பெண்களை இழிவாக பேசக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள் காட்சி கொண்ட படங்கள் நிறைய நடிச்சிட்டேன், அதுக்கு பிராயச்சித்தமாக இந்த படம் பண்ணுறேன் அப்படின்னு வினோத்திட்ட சொல்லி அந்த நேர்கொண்ட பார்வை நடித்தார். பட் ஆனாலும் அதை வந்து நேர்கொண்ட பார்வையில் பாண்டேக்கு தான் ஃபயர் விட்டு விசில் வச்சுட்டு இருந்தாங்க நம்ம ஆட்கள் அப்படிங்கிறது வேறு விஷயம். அந்த மாதிரி ஒருவேளை அண்ணே ஒருவேளை திரைத்துறையில இருந்தெல்லாம் பண்ணிட்டோம், அதுக்கு பிராயச்சித்தமாக இந்த அறிக்கை இருக்கட்டும் அப்படின்னு வந்து விட்டாரோ
இருக்கலாம். அது வந்து சரி, அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாம படத்துல இருக்கிற மாதிரியான விஷயங்களா இருந்திருக்கும்.
இல்லை. சரி ஓகே, நான் இப்பவும் திருப்பி சொல்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்கல்ல, சரி எழுதி கொடுக்குறாங்கல்ல, தயவு செஞ்சு அந்த ஆளை மாற்றுங்க. வெப்சைட் வேணுங்கிறீங்க, தமிழ்நாட்டில் ஏற்கனவே வெப்சைட் இருக்குது, குழந்தைகளுக்கு ஹெல்ப்லைன் இருக்குது, மகளிருக்கு ஹெல்ப்லைன் இருக்குது, அது போக வந்து காவலன்னு ஒரு ஆப் வேறு கொண்டு வந்தாங்க.
ஆமா.
ஏகப்பட்ட விஷயம் இருக்குண்ணே. இரும்பு கரம் கொண்டு அடக்கும், இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கிறீங்க. பெண் பத்திரிகையாளர்களை கேவலமாக பேசினாலும் உங்கள் கூட்டத்தில் இருக்கிற காலி பயல்களுக்கு, சில்லறை பயல்களுக்கு வந்து போலீஸ் கேஸ் இருக்குது, கூட சுற்றிக்கிட்டு இருக்கேன். அவன் தான் இன்னைக்கு வந்து விஜய் கட்சிக்காக உட்காந்து ஸ்போக்ஸ் பர்சனாக டிவியில் உட்காந்து யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். பெண் பத்திரிகையாளர்களை தரக்குறைவாக பேசிட்டாங்கன்னு அந்த ஜேர்னலிஸ்டுகள் கம்ப்ளைண்ட் பண்ண கேஸ் இருக்குது. அது போக எங்கள் மாவட்டத்தில் மக்கள் இயக்கத்துலேருந்து கட்சியாக மாறும்போது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கேஸில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. பியூட்டி பார்லர் என்கிற பேரில் தொழில் செய்து வந்ததுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் இப்போ ரீசெண்டாக மாநாடு இதெல்லாம் கூட சுற்றிக்கிட்டு இருந்தார். ஓகேவா? பெண்களை வைத்து தவறாக தொழில் செய்தவரை இன்னமும் கட்சிக்குள்ளே வச்சிருக்கிறீங்க நீங்கள் வந்து.
நாங்கள் அதுக்காக கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவங்க இல்லை கட்சியில் அடிப்படை உறுப்பினராக சேர்றவங்க என்னென்ன பயோகிராஃபி எல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்?
அப்புறம் நீங்கள் என்ன அடுத்தவங்க இரும்புக்காரங்க அடக்குவோங்கிறீங்க. அப்போ நாங்களும் குட்டையில் ஒரு மட்டும் நாங்களும் சாக்கடைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? அப்போ நீங்கள் ஏன் திருத்தத்துக்கு வரல? நீங்கள் என்ன சொன்னீங்க? மற்ற கட்சியிலலாம் வந்து எல்லாமே கெட்டு போயிட்டாங்க, நாங்கள் வந்து வந்து பிரைமரி ஃபோர்ஸாக வரோம், நாங்கள் அதுவாக வரோம் இதுவாக வரோம். நீங்கள் மற்ற கட்சியில் கூட வந்து இந்த மாதிரி கேஸ் வந்துச்சுன்னா உடனே சஸ்பெண்ட் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க.
இது கட்சியில் வர்றதுக்கு முன்னாடி தானே? இல்லை இல்லை இல்லை.
இல்லையே, அவர் பொறுப்பில் இருந்தார், இப்பவும் ஒரு கட்சிக்குள்ளே இருக்கார்.
ரைட்டு
அவர் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகியாக இருந்தார், இப்போ வந்து தவெக நிர்வாகியாக இருக்கார், அவ்வளோதான்.
ரைட்டு.
அப்போ வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த கலர் துண்டு இல்லாமல் இருந்துச்சு. அந்த சாதி அரசியல் போர்டு வைக்காமல் 4 போர்டு வச்சிங்கல்ல, சாதிக்கு ஒரு தலைவர் தூக்கி போர்டு வச்சிங்கல்ல, அது வைக்காமல் இருந்துச்சு. அண்ணன் வந்து அப்போது வந்து அந்த ஷூட் நடக்கிறதுக்கு முன்னாடி, அவ்வளோதான். மாநாடு ஷூட்டு நடக்கிறதுக்கு முன்னாடி, அது ஒரு நாள் கால் ஷீட்டு தானே, அந்த ஷூட்டுக்கு முன்னாடி, அவ்வளோதான். இப்போ கட்சிக்கு ரசிகர் மன்றத்துக்கு பெருசாக என்ன வித்தியாசம் பண்ணிட்டீங்க? ஒரு நாள் ஷூட்டு தானே, அதனால தான்.
ட்விட்டரில் அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, இதுக்கு முன்னாடி நாங்கள் அதெல்லாம் செஞ்சோமா? என்ன எவ்வளோ பெரிய வித்தியாசமாக இருக்குது.
சரி
நீங்கள் என்ன என்ன ஒரு வித்தியாசமும் இல்லைன்ட்டீங்க பொசுக்குன்னு.
சரி,
இது வரைக்கும் எந்த கட்சியாவது அது மாதிரிலாம் பண்ணிருக்காங்களா? நாங்கள் எவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து டக் டக்குன்னு பண்ணிட்டுருக்கோம், நீங்கள் என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்கிறீங்க?
பார்ப்போம் பார்ப்போம் என்ன நடக்குது.
சரி, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம். திரும்பவும் மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சுகாதாரத்துறை அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த பக்கமும் சம்பவங்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த தடவை வந்து இந்திய ஆட்சி பணியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பக்கம் மருத்துவர்களுக்கும் ஏதோ சலசலப்பு போல். என்ன சம்பவம்?
இரண்டு விஷயங்கள் இருக்குது, ஓகேவா? ஒன்று வந்து Tamil Nadu resident doctors association TNRDA அவங்க ஒரு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷன் அவங்களும் ஒரு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் காமனாக வைக்கிற பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு ஸ்பெஷலிஸ்ட் வேக்கன்சிஸ் ஃபில் செய்யப்படவில்லை, specialist vacancies in GH unfilled since 2013 அப்படின்னு நேற்று நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு அறிக்கை வந்திருக்குது. ஓகேவா? 2013க்கு பிறகு நிறைய பேர் வந்து ஸ்பெஷலிஸ்ட் முடிச்சுட்டு கூட அந்த எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணாமல், அந்த கிளியரன்ஸ்லாம் பண்ணி முடித்தோம், அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பிரைமரி ஹெல்த் சென்டரில் ஜென்ரல் ஃபிசிஷியனாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
10-11 வருஷம் ஆகிப்போச்சு.
ஓகேவா? அந்த ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறைஞ்சபட்சம் 6250 வேக்கன்சிஸ் இருக்குது, ஸ்பெஷலிஸ்ட் வேக்கன்சிஸ் மட்டும்.
அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நவம்பர் 4 TNGDA November 4ஆம் தேதி தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர் அசோசியேஷன் வந்து ஒரு லெட்டர் எழுதுறாங்க. யாருக்கு? சுப்ரியா சாகு, ஹெல்த் செக்ரட்டரி. இந்த கவர்மெண்ட்டில் மட்டும்தான் 4 வருஷம் கூட முடியல, அதுக்குள்ளே 4 ஹெல்த் செக்ரட்டரி மாறிட்டாங்க. இது 4வது ஹெல்த் செக்ரட்டரி.
சரி, அதை விடுங்க. அது அது வேற பஞ்சாயத்தா இருக்கும்.
இல்லை, ஒன்று செக்ரட்டரி நல்லா இருக்கணும், இல்லை அமைச்சருக்கு வேலை தெரியணும். ரெண்டுத்துல ஏதோ ஒன்று இங்கேயும் அங்கேயும் போச்சுன்னா சரி இங்கே பிரச்சனை இதை மாற்றுவோம், இது பிரச்சனை இதை மாற்றணும், இதை மாற்ற முடியாது, அப்போ இதை மாற்றுவோம் அப்படின்னு மாற்றி மாற்றி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் ஓகேவா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, vacancies of doctors, highlighting vacancies of doctors including specialist vacancies in government hospital. Specialist vacancy சேர்த்து 6250 வேகன்சி வந்து ஃபில் பண்ணப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது விட்டுரும். அடுத்தபடியாக அதே கவர்மெண்ட் டாக்டர் அசோசியேஷன் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, பணி புறக்கணிப்பு போராட்டம் திங்கட்கிழமையும் செஞ்சுருக்காங்க, செவ்வாய்க்கிழமையும் வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க கொடுத்துருக்க ப்ரெஸ் லிஸ்ட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருச்சி, விருதுநகர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, தருமபுரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டத்தை சேர்ந்த கலெக்டர்கள்லாம் அந்த மாவட்டத்தில் பணிபுரியக்கூடிய அரசு மருத்துவர்களை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க, ஏதோ நாங்கள் வந்து கொலை பண்ண லெவலுக்கு எங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஏற்கனவே தருமபுரி கலெக்டர் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஓகேவா? அதனால் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அடுத்தபடியாக வந்து இந்த டீன், காலேஜ் பிரின்சிபல்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஹெட் ஆஃப் the departments, அவங்க கூட வந்து managing director national health mission Tamil Nadu உடைய மேனேஜிங் டைரக்டர் ஒரு மீட்டிங் வச்சுருக்காரு. அந்த மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஃபீவர் டெத்தோ ஒரு மெட்டர்னல் டெத்தோ, பிரசவத்தின் போது ஒரு உயிரிழந்தாலோ அல்லது அதில் வந்து தாய் சேய் யாரை வேணா இருக்கலாம், காய்ச்சல்னால ஒருத்தர் உயிரிழந்தா, ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டால் கூட அந்த மெடிக்கல் காலேஜுடைய ஹெட்டு இல்லை ஹெட் ஆஃப் the department பொறுப்பு. இப்போது மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தால் யார் பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்களாம். ஓகேவா?
இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல. எல்லா கலெக்டரும் இப்படி ஆயிட்டாங்களா, இல்லை என்ன ஆச்சு? ஒருவேளை அந்தம்மா வந்து எல்லாத்தையும் பேசி இது மாதிரி எல்லா கலெக்டருங்களையும் இப்படி ஆக்கி விட்டுருச்சா, இல்லை என்ன என்ன ஆச்சு? இருக்கிற கலெக்டருங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இது கொஞ்சமாவது பாசிபிளா அப்படிங்கிறத யோசிக்கணும்ல.
சரி, அது பாசிபிளா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. மெட்டர்னல் டெத்தில் கூட வந்து இவங்களுடைய கன்சர்ன்ஸ் புரிஞ்சுக்க முடியுது. ஃபீவர் டெத்துக்கும்
அதுதான்.
சொல்கிறாங்க. இப்போ ஃபீவர் அப்படின்னா வந்து மாத்திரை எழுதி கொடுப்பாங்க, ஸ்கேனு, சம் பிளட் டெஸ்ட் இதெல்லாம் கொடுப்பாங்க, ஓகே பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த மாத்திரை இவங்க ஃபாலோ பண்ணல, இல்லை அந்த மாத்திரை வந்து ஃபீவர் குறையலைன்னு சொல்லிட்டு அதே மாத்திரையை மறக்க மெடிக்கலில் வாங்கிட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு எப்படி கவர்மெண்ட் டாக்டர் பொறுப்பாவார்? ஓகேவா? அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, வர எல்லா ஃபீவர் பேஷண்ட்டையும் அட்மிட் பண்ணுங்கிறாங்க. ஒரு ராஜீவ்காந்தி எல்லாம் வந்து 10,000 ஒரு நாளைக்கு வந்து சென்னைக்குள்ள ஒரு 10,000 பேஷண்ட் வருவாங்க.
ராஜீவ்காந்தியோடைய ஃபுட்ஃபால் வந்து 30,000லேருந்து 40,000 ஒரு நாளைக்கு. ஃபீவருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 5,000 10,000 வருவாங்க. 10,000 பேருக்கு இங்கே பெட்டு இருக்கா அட்மிட் பண்ணுங்கன்னா? இது போக சில அரிய கருத்துக்கள்லாம் வேறு பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு சாவு விழுந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், இல்லை அப்படின்னா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், சம்பளம் கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வேலை பார்க்கணும், இல்லை அப்படின்னா வேலையை விட்டு போயிரு.
எதுக்கு?
சம்பளம் பத்தலைங்கிறீங்கள,
இது என்ன கொடுமையா இருக்கு.
இதுவாவது பரவாயில்ல. நீங்கள் வேலை பார்க்கும்போது உங்கள் மேலே அட்டாக் நடந்துச்சு, யார் வேணாலும் இப்போ ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக பார்க்கலன்னு போட்டு கடுப்பில் வந்து அடித்தா கூட, இந்த இப்போ பாலாஜியை கத்தி குத்துனாங்கல்ல, அந்த மாதிரி குத்துனா கூட வாங்கிட்டு நீ வேலை பார்க்கணும், இல்லை பயமாக இருக்குதுன்னா வேலையை விட்டு போ அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அதனால இப்போ வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பிரைமரி ஹெல்த் சென்டர் எல்லா இதுல இருந்தும் அவங்களுடைய பணிகள் வந்து புறக்கணிச்சிருக்கோம் அப்படின்ட்டாங்க. அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. 5000 வேக்கன்சி இருக்குது, ஃபில் பண்ணுங்கள், இப்படி இல் ட்ரீட் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
இன்னும் சிறப்பாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எலெக்டிவ் சர்ஜரிஸ் அப்படின்னு இருக்குல்ல, அதாவது இன்னைக்கு தேதிக்கு இவங்களாம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல சர்ஜரிஸ், சீரியஸ் பேஷண்ட்டு உடனே சர்ஜரி பண்ணணும் இல்லாமல், சரி ஓகே பேஷண்ட் கண்டிஷனுக்கு சர்ஜரி பண்ணணும், இந்த தேதி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த எலெக்டிவ் சர்ஜரிஸ் எல்லாத்தையும் இன்னைக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம். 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 ஆ.
நடவடிக்கை எடுங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை எமர்ஜென்சி மீட்டிங் போட்டு நாங்கள் முடிவெடுப்போம், நாங்கள் வந்து சர்ஜரி பண்ண மாட்டோம், வேலை பார்ப்போம், சர்ஜரி பண்ண மாட்டோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் இதுக்கு வந்து ஐயா மாசிக்கிட்ட போய் கேட்டோம்னா, 2553 பணியிடங்கள் வந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. தனியார் நாங்கள் வந்து தனியார் துறையை வந்து தேர்வுக்காக இது பண்ணியிருக்கோம். ஜனவரி மாதம் தேர்வு நடந்து பிப்ரவரி மாதம் நாங்கள் வந்து பணி நியமன ஆணை கொடுத்துருவோம் அப்படின்னு மனப்பாடம் பண்ண டைலாக்கை அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிடுவார்.
அது வரைக்கும் 4 டாக்டர் வந்து கத்தி குத்து வாங்கிட்டு உட்காரணும்.
4 பேர் தானே, அவர் மேலே குத்தலை இல்லை, அதனால் அவருக்கு இருந்து வேலை பார்க்கறது அவங்க இல்லை.
நீங்க ஆள் போட மாட்டீங்க, அடி வாங்கிக்கிட்டுனாலும் கத்தி குத்து வாங்கினாலும் வேலை செய்யணும், ஒழுங்கா ட்ரீட் பண்ண மாட்டீங்க.
முன்ன பின்ன
இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் யார் வேலை பார்ப்பா? இதற்கு சம்பளத்தையும் வந்து ஒழுங்கா கொடுக்கலனாலும் வேலை வாருன்றீங்க.
நாங்கள் தான் வேணாட்டி கிளம்புன்ட்டோம்ல, வேலையை விட்டு போ, எதுக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க? நாங்கள் கேட்டோம்மா வாங்க வாங்கன்னு உங்கள் வீட்டில் வந்து வாங்க ஐயா, நீங்கள் எல்லாம் தமிழக சுகாதாரத்துறை சீர்கெட்டு போயிடுச்சு வாங்கன்னு கையை பிடிச்சி இழுத்து வந்து கூட்டு உட்கார வச்சோமா? நீங்களா வேலை வரும்னு கேட்குறீங்க, அப்புறம் இது நல்லா அது நல்லா அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சரி, அப்ப இருக்கிற எல்லாரும் அப்படியே போயிட்டாங்கன்னா
அதுக்கப்புறம் நாங்கள் வேற ஆள் வச்சுக்குவோம், கான்ட்ராக்டர் வச்சுக்குவோம். உங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குற நேரத்தில் கான்ட்ராக்டில் 5,000 20,000க்கு நாங்கள் வேலை வைப்போம்ல.
சரிதான்.
எப்படி
ஆக மொத்தம் நாளுக்கு நாள் சுகாதாரத்துறை என்ன ஆகிட்டு இருக்குன்னே தெரியல.
ஐசியூவில் இருந்தது இன்னும் கிரிட்டிக்கல்
கோமா கிண்டு போயிடுச்சானு தெரியல.
மிக விரைவில் போயிடும் நினைக்கிறேன். இந்த ஹெல்த் செக்ரட்டரி மாற்றுறதுக்கு பதிலாக நம்பர் 1 நம்பர் 2, இந்த நம்பர் 1 சரியில்லைன்னு நம்பர் 2 மாற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன் சிஎம்கிட்ட, நீங்கள் ஏன் நம்பர் 2க்கு பதிலாக நம்பர் 1 மாற்றி பார்க்கக்கூடாது? இது வரைக்கும் நம்பர் 2 4 வாட்டி மாற்றிட்டீங்க, ஒன்றும் ஆகலை. ஒரு வாட்டி வேணால் நம்பர் 1 மாற்றி பாருங்களேன். இப்போ எதுக்கும் கீழே வந்து சொல்லுவாங்க, நீ அந்த டாக்டர் கிட்ட காசு வாங்கிட்ட, அப்படின்னு போகிறாங்க. டேய் அந்த டாக்டர் நம்பர் கூட எனக்கு கிடையாதா, இப்படி ஒரு இருக்கேன்னு கூட அவருக்கு தெரியாது அப்படிங்கிறத வேணா சொல்லிக்கிறேன்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.